அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு ஏழு, இறைவாக்கியங்கள் முப்பத்தி ஒன்று தொடங்கி முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாக சென்று தெக்கப்பொலி நடுவே வந்து கலிலேய கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். அவர் அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்து சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாய் யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டார்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சில இடங்களில் இப்படி ஒரு படத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம். மூணு குரங்கு படம் போட்டு, ஒரு குரங்கு வாயை மூடிக்கிட்டு இருக்கும், இன்னொரு குரங்கு கண்ணை மூடிக்கிட்டு இருக்கும், இன்னொரு குரங்கு காதை மூடிக்கிட்டு இருக்கும். அப்படி படத்தை சில இடங்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த படத்துக்கு அர்த்தம் இதுதான்: தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை பேசாதே அப்படிங்கிறது தான் அந்த படத்தினுடைய அர்த்தம். சில இடங்களில் அதை எழுதியும் வைத்திருப்பார்கள் அந்த படத்துக்கு கீழே. இந்த படத்தோட இன்றைய இறை வார்த்தையை நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். இன்றைய நற்செய்தியில் குறிப்பாக இதற்கு அப்படியே எதிர்மாறா இயேசு சொல்லுவதாக நான் பார்க்கிறேன். நல்லதை கேள், நல்லதை பார், நல்லதை பேசு. இன்னும் ஒருபடி மேலே சென்று ஆண்டவர் இயேசு ஐம்புலன்களையும் திறந்து நல்லதை தொடவும் நல்லதை நுகரவும் ஆண்டவர் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வதாக இன்றைய நற்செய்தியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாக நான் பார்க்கிறேன். கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக சோசியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்பட்ட இரண்டு வீடியோக்களை பற்றி நான் யோசித்து பார்க்கிறேன். நான் பார்த்தது நீங்களும் சிலர் பார்த்திருக்கலாம். முதலாவது காட்சி ஒரு சிறிய குறும்படம் போல இருந்தது. ஆன்லைனில் இன்றைக்கு பொருட்கள் வாங்குவது சகசமாகிவிட்டது. நான் பார்க்குறேன், அரசரப்பட்டிக்கும் நிறைய பேர் பேக்கை தூக்கிட்டு வர்றானுங்க. அப்படி ஆன்லைனில் ஆர்டர் கொடுத்திருக்கிற ஒரு நபருக்கு அவர் அவருக்கு கொடுக்க வேண்டிய பொருளை டெலிவரி செய்வதற்காக அந்த நபர் வருகிறார். அது ஒரு அடுக்குமாடி கட்டிடம். அந்த அடுக்குமாடி கட்டிடத்துக்கு கீழே நின்று அந்த பொருட்களை கொண்டு வந்த நபர் ஃபோன் பண்ணுறாரு. சார், உங்களுடைய ஆன்லைன் ஆர்டர் கொண்டு வந்திருக்கிறேன், கொஞ்சம் கீழே இறங்கி வந்து வாங்கிக்குங்க என்று சொல்கிறார்.
அந்த நபருக்கு கோபம் வருகிறது. டோர் டெலிவரி பண்ண மாட்டியோ, நீ பெரிய இவனா அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டுறாரு. ஓகே சார், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேலே மாடிக்கு படியேறி செல்கிறார். சென்று அந்த கதவை தட்டுகிறார். அந்த ஆள் திட்டிக்கிட்டே கதவை திறக்கிறான். திறந்து பார்க்குறான், இந்த பொருளை கொண்டுட்டு வந்த மனுஷன் ஒரு கால் ஊனத்தோட ஒரு கட்டை குச்சியை கையில் வச்சுக்கிட்டு இந்தாங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த பொருளை நீட்டுறாரு. அவரை பார்த்தோன்னே இந்த ஆளுக்கு மனசு கஷ்டமாயிடுது. அவர் கொடுக்க வேண்டிய அந்த காசை, என்னது சிஓடி அப்படின்னு சொல்கிறாங்க, கேஷ் ஆன் டெலிவரி, அந்த காசை கொடுத்துட்டு அந்த பொருளை வாங்குறாரு. வாங்கின அந்த மனுஷனுக்கு தேவையில்லாமல் இந்த மனுஷனை திட்டிட்டோமே, தேவையில்லாமல் இவரை வேற என்னன்னு தெரியாமல் மாற்றுத்திறனாளியாக இருக்கிற இவரை மாடிப்படி ஏறி வர வச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் ஒரு நூறு ரூபாய் காசை எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு வர்றாரு. கொண்டுட்டு வந்து அந்த மனுஷன்கிட்ட கொடுத்து இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த மாற்றுத்திறனாளி அந்த மனிதனை பார்த்து இப்படி சொல்லுகிறார், சார், நான் ஏறி வந்த பிறகு நீங்கள் இறங்கி வர வேணாம் சார் என்று சொல்கிறார். நான் ஏறி வந்த பிறகு நீங்கள் இறங்கி வர வேணாம் சார், வைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை வாங்காமலே அவர் கீழே இறங்கி செல்கிறார். இன்னொரு காட்சி, ஒரு குழந்தை பிறந்து இரண்டு மாதங்கள் ஆகிறது. அந்த குழந்தையின் பெயர் சார்லெட். அந்த குழந்தையின் தாயின் பெயர் கிறிஸ்டி. கிறிஸ்டிக்கு அந்த குழந்தை பிறந்து இரண்டு மாதங்கள் ஆன பிறகுதான் தெரிகிறது அந்த குழந்தைக்கு காது கேட்கவில்லை என்பது. அந்த குழந்தையிடம் பேசுகின்ற போது கண்கள் அசையவில்லை. சாதாரணமாக குழந்தைங்கள்ட்ட இப்படி சுண்டுனீங்கன்னா அங்கிட்டு திரும்பி பார்க்கும், இப்படி சுண்டுனீங்கன்னா அந்த பக்கம் திரும்பி பார்க்கும். அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. இந்த குழந்தை ஒன்றுமே ரியாக்ஷனே காட்டலை. டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போகிறாங்க. அந்த குழந்தைக்கு காது கேட்கல அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. இரண்டு மாதங்கள் கழித்து அந்த குழந்தையின் காதுகளில் காது கேளாதவர்களுக்கு பொருத்துகின்ற அந்த எந்திரத்தை, மெஷினை வைக்கிறார்கள். அந்த மெஷினை பொருத்தின உடனே அந்த குழந்தையின் தாய் கிறிஸ்டி அந்த குழந்தையை பார்த்து, சார்லட் my honey என்று ஆசையோடு பாசத்தோடு கூப்பிடுகிறாள். அந்த குரலை கேட்டவுடன் அந்த குழந்தை திடுக்கிட்டு அம்மாவை பார்க்கிறது. அந்த குழந்தையின் கண்களில் கண்ணீர் வடிகிறது. அந்த குழந்தை புன்முறுவலோடு சிரிக்கிறது. முதன் முதலாக தாயின் குரலை கேட்ட அந்த குழந்தைக்கு சந்தோஷம். அதே வேளையில் கண்களில் கண்ணீர் வழிகிறது. இரண்டு மாத குழந்தை. இந்த இரண்டு காட்சிகளையும் இன்றைய நற்செய்தியோடு நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியில எப்பத்தா திறக்கப்படு என்று அந்த காது கேளாத, வாய் பேச முடியாத அந்த மனிதனிடம் சொல்லுகிறார். அவனுக்கு காது கேட்காது, என்ன பேசினாலும் அவனுக்கு கேட்காது. எப்படி அந்த குழந்தைக்கு நான் காது கேட்காத அந்த இரண்டு மாத குழந்தையும் அதே போலதான் இந்த மனிதரும் என்ன பேசினாலும் அவனுக்கு காது கேட்காது. இன்னைக்கு நற்செய்தி நல்லா கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா, என்னடா ஜீசஸ் வந்து இப்படி அசிங்கமா என்னமோ பண்றாரு அப்படின்னு நமக்கு தோணும். அவரை சிலர் அழைத்து வந்தார்கள் என்று நற்செய்தி சொல்கிறது. அவர் தானா வரல, சிலர் அழைத்து வருகிறார்கள். கஷ்டத்தில் இருக்கிற, துன்பத்தில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு உதவி செய்கிறார்கள். இது நாம் நற்செய்தியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். துன்பத்தில் இருக்கிற, தேவையில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். தேடி சென்று அவனுக்கு கிடைக்க வேண்டிய உதவியை செய்ய வேண்டும் என்பது நற்செய்தியில் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். அடுத்ததாக அந்த மனிதனை அவர்கள் அழைத்து வருகிறார்கள். இயேசு அவரை தனியாக அழைத்து செல்கிறார். எல்லார் முன்னிலையிலும் அவருக்கு இந்த குணத்தை, இந்த புதுமையை செய்யவில்லை. அவரை தனியாக அழைத்து செல்லுகிறார். அழைத்து சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டார். வார்த்தையாலே அவரால் குணப்படுத்த முடியும். இயேசுவால் ஒரு வார்த்தையால் குணமளித்திருக்க முடியும். ஆனால் இவனுக்கு காது கேட்காது. என்ன சொல்லுகிறார் என்று அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தெரிய வேண்டும். இயேசு இந்த புதுமையை செய்கிறார் என்பதை அவன் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே அவனுடைய காதுகளில் விரலை இடுகிறார். இது கூட பரவாயில்ல. அடுத்து உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். எச்சியை தொட்டு அவன் நாக்கில் வைக்கிறாரு. அசிங்கமா இருக்கு. ஏன் இதை இயேசு செய்கிறார்? அவன் உணர்ந்து கொள்ள வேண்டும், அவன் புரிந்து கொள்ள வேண்டும். அவனுக்கு வார்த்தையால் சொன்னால் புரியாது, செய்கையினால் தான் அவன் உணர்ந்து கொள்வான், செய்கையினால் தான் அவன் புரிந்து கொள்வான். இந்த குணத்தை அந்த ஆண்டவர் இயேசு அந்த இடத்தில் செய்கிறார் என்பதை அவருடைய செய்கையால் அவன் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த செயல்களை ஆண்டவர் இயேசு செய்கிறார். செய்துவிட்டு ஆண்டவர் இயேசு சொல்கிறார், திறக்கப்படு, எப்பத்தா என்று சொல்கிறார்.
அவனுடைய காதுகள் திறந்தன, அவன் வாய் திறந்து பேசினான் என்ற நற்செய்தி சொல்கிறது. அதே இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்மையும் பார்த்து சொல்லுகிறார், எப்பத்தான் திறக்கப்படு என்று நம்மிடமும் சொல்லுகிறார். காதுகள் மட்டுமல்ல, நாம் மட்டுமல்ல, கண்கள் மட்டுமல்ல, மூக்கு மட்டுமல்ல, நம்முடைய உடல், நம்முடைய மெய், ஐம்புலன்களும் திறக்கப்படட்டும் என்று சொல்கிறார். ஐம்புலன்கள் சொல்வார்கள், கண், காது, மூக்கு, வாய், மெய் என்று சொல்வார்கள். உடல் நாம் தொடுவதற்கு நம்முடைய கைகள் நீள வேண்டும், திறக்கப்பட வேண்டும். நம்முடைய கைகள் திறக்கப்பட வேண்டும். நம்முடைய காதுகள் நல்லவை கேட்பதற்கு திறக்கப்பட வேண்டும். நம்முடைய கண்கள் நல்லதை பார்ப்பதற்கு திறக்கப்பட வேண்டும். நம்முடைய நாசிகள் திறக்கப்பட வேண்டும் நல்லதை நுகர்வதற்கு. நம்முடைய நா திறக்கப்பட வேண்டும் நல்லதை பேசுவதற்கு. ஐம்புலன்களும் திறக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்கிறார். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், யாக்கோபு அழகான ஒரு பாடத்தை சொல்கிறார். நீங்கள் ஒரு விருந்து வைக்கிறீர்கள், பகட்டான ஆடை உடுத்திய ஒருவர் வருகிறார், கந்தல ஆடை உடுத்திய ஒருவர் வருகிறார். யாருக்கு நீங்கள் முதலிடம் கொடுக்கிறீர்கள்? தயவு செய்து இங்கே அமருங்கள் என்று பகட்டான ஆடை உடுத்தியவரை வரவழைக்கிறீர்கள். கந்தலாடை உடுத்தியவனை ஏ அங்கே சென்று அமர் என்று சொல்லி, அவனை அங்கே சென்று நில் என்று சொல்லி அவனை புறம்பே தள்ளுகிறீர்கள். ஆண்டவர் இயேசு சொல்கிறார் யாக்கோபு வழியாக, நீங்கள் யாரை புறந்தள்ளுகிறீர்களோ, யாரை ஒதுக்கப்பட்டவர் என்று நினைக்கிறீர்களோ, யாரை ஏழைகள் என்று ஒதுக்கி வைக்கிறீர்களோ, அவர்களுக்குத்தான் கடவுள் முதலிடம் கொடுக்கிறார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் சொல்வதை கேளுங்கள். உலகின் பார்வையில் ஏழைகளாய் இருப்பவர்களை நம்பிக்கையில் செல்வர்களாகவும், தம் அன்பு செலுத்துவோர் தம்மீது அன்பு செலுத்துவோருக்கு வாக்களிக்கப்பட்ட அரசை உரிமை பேறாக பெறுபவர்களாகவும் கடவுள் தேர்ந்து கொள்ளவில்லையா என்று கேள்வி எழுப்புகிறார். அவங்களுக்கு தாயா மோட்சம் என்று சொல்கிறார். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய. நம்முடைய காதுகள் திறக்கப்பட வேண்டும் நல்லதை கேட்பதற்கு. நம்முடைய நாசிகள் திறக்கப்பட வேண்டும் ஸ்மெல் பண்ணுறதுக்கு இல்லை, ஒருவருடைய உணர்வுகளை உணர்ந்து கொள்வதற்கு. நம்முடைய கைகள் திறக்கப்பட வேண்டும் உதவிக்கரம் நீட்டுவதற்கு. நம்முடைய நா வாய் திறக்கப்பட வேண்டும் நல்லதை பேசுவதற்கு. நம்முடைய ஐம்புலன்களும் திறக்கப்பட வேண்டும் என்று இன்றைய நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, நம்முடைய ஐம்புலன்களும் திறக்கப்படட்டும் நல்லதை பார்ப்பதற்கும், நல்லதை கேட்பதற்கும், நல்லதை பேசுவதற்கும், நல்லதை நுகர்ந்து கொள்வதற்கும், நல்லவை செய்வதற்கும் நம்முடைய ஐம்புலன்களும் திறக்கப்படட்டும் என்பது இன்றைய இறை வார்த்தையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்.